E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் நம்ம வீடியோஸை பார்த்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸை தான் நம்ம வந்து இன்றைக்கி அதுக்கான என்ன ஆன்சர்ஸ்ன்னு பார்க்க போகிறோம். Mallika Nagendran eight three two four அப்படின்ற ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி என்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, நான் பாண்டில் போடலாமா இல்லைன்னா வந்து ஈக்விட்டியில் போடலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அகைன் இதுக்கு டைரெக்டாக நான் வந்து பதில் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு லட்ச ரூபாவை எத்தனை நாளைக்கு வச்சுருக்க போகிறாங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது, பாண்டில் போட்டால் எந்த பாண்ட் எடுக்க போகிறாங்க, அவங்க எட்டு பர்சன்ட் கொடுக்குற பாண்ட் எடுக்க போகிறாங்களா இல்லை பத்து பர்சன்ட் கொடுக்க போகிற பாண்ட் எடுக்கிறாங்களா அது தெரியாது. அதுக்கப்புறம் இல்லை ஈக்விட்டிக்குள்ளே போகலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலி வந்து ஃபிக்ஸ்ட் இன்கம் ப்ராடக்ட், ஈக்விட்டி வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் டு மார்க்கெட். ஸோ இது வந்து ஒரு அசெட் கிளாஸ். ஸோ ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் லாங் டைம் இருந்தால் தான் நீங்கள் ஈக்விட்டியை தேர்ந்து எடுக்க முடியும். ஷார்ட்டர் டைம் தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாண்டியோ இல்லை வந்து ஒரு எஃப்டியோ பண்ணுறது தான் பெட்டர். ஸோ இதுவா அதுவான்னு கேட்குறத விட நீங்கள் வந்து உங்களுடைய டைம் ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுறது பெட்டர். இல்லை எனக்கு வந்து ப்ராடக்ட் கிளியராக சொல்லுங்கள், எனக்கு வந்து டைம் ஃப்ரேம் கிளியராக தெரியல அப்படின்னா சிம்பிள் சஜஷன் என்னென்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு எஃப்டியோ இல்லை ஒரு பாண்டோ வாங்கிக்கோங்க. ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் ஒரு ஈக்விட்டி ஃபண்டு மாதிரி வாங்கிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு பக்கம் ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும், இன்னொரு பக்கம் சேஃப்டி இருக்கும். பட் ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் லாங் ரன்னில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். ஸோ அதனால் டைம் ஃப்ரேம் இருந்தால் தான் நீங்கள் ஈக்விட்டிக்குள்ளேயே வரணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய கேள்வியை மேபி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா மேபி இன்னும் பெட்டராக பதில் சொல்லியிருக்க முடியும். பட் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கேட்கும்போது நீங்கள் எதுக்காக பண்ணுறீங்கன்றதையும் மென்ஷன் பண்ணிங்கன்னா, இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, கொஸ்டின் கொடுக்குற எல்லா நேயர்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எதுக்காக போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஆன்சர் கொடுக்குறது வந்து உங்களுக்கும் ஈஸி, மீனிங் எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், ப்ளஸ் உங்களுக்கும் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த நேயர் வந்து பார்த்தீங்கன்னா கவி பீஸ்ஃபுல் அப்படின்ற ஐடியிலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு இருபத்தஞ்சி வயசு ஆகுது, நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை செஞ்சுட்டுருக்கேன். மாதம் என்னால் நாலாயிரரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் அண்ட் எஸ்ஐபியை வந்து நான் தேர்ந்தெடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களோட கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கேள்வி என்னென்னா, இந்த நாலாயிரம் ரூபாவையும் ஒரே ஃபண்டில் போடலாமா இல்லை ரெண்டு ஃபண்டில் போடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெண்டு ஃபண்டை தேர்ந்தெடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். அடுத்த கேள்வி என்னென்னா, இப்போ நான் இந்த மாதிரி நாலாயிரம் ரூபாய் போட்டுகிட்டே வந்தேன்னா நான் எனக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபாய் வந்து டார்கெட் பண்ணணும், அதாவது நான் ஒரு ஐம்பது லட்ச ரூபா வந்து கார்பஸ் க்ரியேட் பண்ணணும். எத்தனை வருஷத்தில் நான் இந்த நாலாயிரம் ரூபாவை மட்டுமே போட்டுட்டு வந்தேன்னா எத்தனை வருஷத்தில் நான் வந்து ஐம்பது லட்ச ரூபா வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஐம்பது லட்ச ரூபாவை சேர்க்கறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகும். ஏன்னா நம்ம இங்கே அசியூம் பண்ணியிருக்க ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் பன்னெண்டு பர்சன்ட் அசியூம் பண்ணியிருக்கோம். இன் இன்ஃபேக்ட் அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா மேபி இருபத்தி ரெண்டு வருஷத்தில் இருபத்தி ரெண்டு வருஷன்றதுக்கு பதிலாக இருபது வருஷத்தில் கூட நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணலாம். பட் மினிமம் இருபது வருஷம் டைம் ஆகும் நீங்கள் ஒரு ஐம்பது லட்ச ரூபா கார்பஸை பார்க்குறதுக்கு. பட் நீங்கள் ஆரம்பித்த ப்ராசஸ் வந்து சரியான ப்ராசஸ். இன்னொரு ஒரு சஜஷன் என்னென்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து உங்களுடைய சேலரி மோஸ்ட் லைக்லி இன்க்ரீஸ் ஆகும். அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் எஸ்ஐபியும் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா மேபி இருபது வருஷன்றதை வந்து மேபி நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷத்துலேயே கூட அடைய முடியும். ஸோ அதை நீங்கள் வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டார்கெட் ட்ரிவன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச் பண்ணுறீங்க. இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துக்கு உங்களை வந்து கூட்டிகிட்டு போகும். தமிழரசி சிக்ஸ் த்ரீ செவன் அப்படின்ற ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான் இருக்கேன், அதாவது எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான் இருக்கேன். மாதம் மூவாயிரம் ரூபாய் என்னால் போட முடியும், எந்த ஃபண்டை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க முதல் கேள்வி. அடுத்தது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது லாஸ் ஆகுமா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட் கேட்டிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்ஐபி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்றீங்க, ஆனால் இதில் வந்து எவ்வளோ நாள் போட போகிறீங்கன்ற தகவல் இல்லை. ஸோ எஸ்ஐபியை நீங்கள் லாங் டேர்முக்கு பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டைவர்சிஃபைட் ஸ்கீம், ஒரு ஃப்ளெக்ஸி கேப் இல்லை ஒரு மல்டி கேப் அந்த மாதிரி ஒரு ஸ்கீமை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு ரெகுலராக நீங்கள் சொன்ன மாதிரி எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா லாங் டேர்மில் உங்களுடைய கேபிட்டலுக்கு எந்த ரிஸ்க்கும் வராது. ஷார்ட் டேர்மில், ஷார்ட் டேர்ம்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எஸ்ஐபி ஆரம்பித்து முதல் ரெண்டு மூணு வருஷம் வந்து சம்டைம்ஸ் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட வேல்யூவோட கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அந்த வேல்யூ கம்மி ஆகுதேன்றதுக்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய எஸ்ஐபியை வந்து ஒரு அஞ்சு பத்து வருஷம் நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பெட்டராக தான் இருக்கும். ஸோ அதனால் முதல்ல ஆரம்பிங்க. லாஸ் ஆகுமான்றதை பயந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்காமல் இல்லாமல் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நீங்கள் லாங் ரன்ல கண்டிப்பாக நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. அடுத்த நேயர் வந்து பார்த்தீங்கன்னா Gautham five nine nine three அப்படின்ற ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காரு. அவர் அவருடைய போர்ட்ஃபோலியோவில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் கேப் ஃபண்ட் இருக்குது, ஒரு டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்ட் இருக்குது, அப்புறம் ஒரு மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட் இருக்குது, அப்புறம் ஒரு corporate bond or dynamic bond அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ மொத்தம் நாலு ஃபண்டு வச்சுருக்கேன். இந்த டைவர்சிஃபிகேஷன் போர்ட்ஃபோலியோவில் கரெக்டாக இல்லை இது ஏதாவது மாற்ற வேண்டியிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ நீங்கள் இந்த ஃபண்டை சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலாக முதல்ல நீங்கள் எதுக்காக இதை இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் தான் இந்த அலோகேஷன் கரெக்டாக நம்ம சொல்ல முடியும். பட் இப்போ நீங்கள் சொன்னபடி இந்த ஸ்கீம் ஸ்டாண்ட் அலோனாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்குது. இப்போ மிட் கேப்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்ரெசிவான ஃபண்டு, லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். இப்போ டிவிடெண்ட் ஈல்ட் ஃபண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி ஃபண்டு தான், பட் லாங் ரனில் மிட் கேப் அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது, பட் டீசெண்டாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்.
அடுத்து மல்டி அசெட் அலோகேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் கேட்டகரியை சேர்ந்த ஒரு ஃபண்டு. ஸோ நேச்சுரலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. ஸோ நேச்சுரலாக அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன்ஸும் வந்து மிட் கேப் அளவுக்கு இருக்காது. மிட் கேப்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் தேர்ந்தெடுத்த ஃபண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப். இது வந்து ஒரு லாங் ரன்னில் நீங்கள் ஒரு பத்து வருஷம் போடுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் காம்பவுண்டிங் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதுவே ஒரு டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப்போட கம்மினா ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு பர்சன்ட் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு மல்டி அசெட் ஃபண்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் கிட்ட எதிர்பார்க்க முடியும். ஸோ அதனால தான் நான் மிட் கேப்னு ஒரு ஜஸ்ட் ஒரு இதுக்காக சொன்னேன். கடைசியாக நீங்கள் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட் பாண்ட் ஆர் டைனமிக் பாண்டுன்ற ஒரு ஃபண்டு வச்சுருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூராக டெட் ஃபண்டு. ஸோ இதில் வந்து ரிஸ்க் கிடையாது. ரிஸ்க் கிடையாதுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் டைம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் பெரிய ரிஸ்க் இருக்காது. ஆனால் உங்களுடைய ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் ஆவரேஜாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டைவர்சிஃபைடாக இருக்குது. ரொம்ப அக்ரெசிவ்னு சொல்ல முடியாது. ஒரு மாட்ரேட் கைண்ட் ஆஃப் போர்ட்ஃபோலியோ மாதிரி இருக்குது. உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட் வந்து மாட்ரேட் தான், எனக்கு ரொம்ப ஜாஸ்தி ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த போர்ட்ஃபோலியோவில் கண்டினியூ பண்ணலாம். இதில் ஒரு சின்ன சஜஷன்னு பண்ணணும்னா நீங்கள் அந்த கார்ப்பரேட் பாண்ட் அண்ட் டைனமிக் ஃபண்டுன்னு ஒன்று வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வேணால் நீங்கள் வந்து ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டிங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுடைய டைம் ஃப்ரேம் மினிமம் அஞ்சுலேருந்து எட்டு வருஷம் இருந்ததுன்னா அது பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணும். ஏன்னா நீங்கள் அஞ்சுலேருந்து எட்டு வருஷம் டைம் இருக்கும்போது நீங்கள் ஒரு கார்ப்பரேட் பாண்டில் மட்டும் வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ்குள்ளே போயிட்டீங்கனாலே டெட் ஃபண்டில் இருக்கிற ஒரு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் ஆகிடும். ஸோ நம்ம தனித்தனியாக ஃபண்டை வச்சுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து ரிஸ்க்கும் கம்மியாயிடும், ப்ளஸ் ரிட்டர்னும் ஓரளவுக்கு வந்து டெட் ஃபண்டை விட பெட்டராக கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட் என்ன அப்படின்னா மாடரேட் தான் அப்படின்னா நீங்கள் வச்சுருக்க போர்ட்ஃபோலியோ ப்ராட்லி ரைட். அதில் ஒரே ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணலாம். நீங்கள் சொன்ன நான் சொன்ன மாதிரி அந்த பேலன்ஸ் அட்வான்டேஜை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லைனா நீங்கள் இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பட் உங்களுடைய டைம் ஃப்ரேமே ரொம்ப கம்மி, ஜஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் தான் இருக்குன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ ஆக்சுவலி கொஞ்சம் அக்ரெசிவான போர்ட்ஃபோலியோ. ஸோ அதனால் உங்களுடைய time frame and objective and உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட் என்ன அப்படின்னு சொன்னால் தான் இந்த ஃபண்டு கரெக்டானு நம்ம சொல்ல முடியும். அதனால தான் நான் தனித்தனியாக ஒரு ஒரு ஃபண்டுக்கும் என்ன குணாதிசயம்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. பிபின் ஐஃபன் தாஸ் அப்படின்ற ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கரண்ட்லி ஆறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஃபண்டை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு, அதுக்கப்புறமா ஒரு என்பிஎஸ்ஸை நான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன். அண்ட் வருஷா வருஷம் பத்து பர்சன்ட் நான் வந்து என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜி கரெக்டா அப்படின்னு கேட்டிருக்காரு. I think ரொம்ப கிளியரான ஒரு அப்ரோச்சை எடுத்திருக்காருன்னு எனக்கு ஈஸியாக புரியுது. ஏன்னா ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு ப்ளஸ் ஒரு என்பிஎஸ். ஸோ அப்படின்னா வந்து கிளியராக ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியை வந்து எடுத்திருக்காரு. அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி எதில் வந்து more than the fund and the category செலெக்ஷனை விட நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவரே வருஷா வருஷம் இதை வந்து பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. Which means அவர் வந்து ரொம்ப கமிட்டடாக ஒரு சேவிங்ஸ் அப்ரோச்சை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து ரைட்டான ஒரு கேட்டகரி ஃபண்ட்ஸை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள் என்பிஎஸ்ன்னு சொன்னனால அந்த என்பிஎஸ்ல வந்து ஈக்விட்டி ஃபண்ட் அலோகேஷன் இருக்கா, அதாவது மேக்ஸிமம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் போகிற மாதிரி ஃபண்ட் இருக்கான்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா சம்டைம் நிறைய பேர் என்பிஎஸ்ல என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கீம் ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸோட ஆப்ஷன் நிறைய பேர் சூஸ் பண்ணிடுறாங்க. ஒன்று தெரிஞ்சு பண்ணுறாங்க, இல்லை தெரியாமல் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய லாங் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் என்பிஎஸ் மட்டும் எந்த ஆப்ஷன் வச்சுருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. இன்கேஸ் அது வந்து அக்ரெசிவ்ல இல்லை அப்படின்னா அதை அக்ரெசிவாக மாற்றிட்டிங்கன்னா இந்த மூணு ஃபண்டும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல தொகையை வந்து டுவர்ட்ஸ் ரிட்டையர்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நீங்கள் வந்து ஒரு கிளியரான ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கீங்க, ப்ளஸ் வருஷா வருஷம் ஒரு பத்து பர்சன்ட் நான் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணுறேன்ற மோடில் இருக்கீங்க. இந்த ரெண்டு டிசிப்ளின் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து ஒரு பெரிய தொகையை வந்து உருவாக்குறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.